இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி பார்க்கிற பொழுது, கோவிலிலே இருக்கிற ஒரு அதிகாரி அல்லது அதிகாரம் கொண்டவர் இந்த திருப்பாடலை பாடுவார். அதை மற்றவர்கள் திரும்ப பாடுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. ஏன் என்று சொல்கிற பொழுது, எகிப்து, மெசபதோமியா ஆகிய பகுதிகளிலிருந்து அவர்கள் வருவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இயேசு எங்கெல்லாம் சென்றாரோ அதையும் இது சுட்டிக்காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். மூலை முடுக்குகளில் இருந்து எல்லோரும் வழிபட வருவார்கள். அப்ப அந்த எகிப்து, மெசபதோமியா சொன்னால் உலகின் கடையெல்லையிலிருந்து கூட அந்த மக்கள் வந்து எருசலேமிலே வழிபடுகிறார்கள் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அப்படி அவர்கள் வழிபட வருகிற பொழுது அந்த எருசலேம் கோவிலுக்கு பனிரெண்டு அல்லது பதிமூன்று நுழைவாயில்கள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த பனிரெண்டு நுழைவாயில்களிலே அவர்கள் நுழைந்து வருகிற பொழுது மகிழ்ச்சி பாடலுடன் வர வேண்டும். வந்து வழிபடுங்கள் என்று சொல்கிறார். யாரை வழிபடுகிறோம்? அவர் தம் கடவுளை அவர்கள் வழிபட வருகிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எனவேதான் மகிழ்ச்சி பாடலுடன் நாம் அதற்குள் நுழைய வேண்டும். ஏன்? நம்மை படைத்தவர் அவர் நம்மை பாதுகாக்கிறார், நாம் அவர் மக்கள் என்கிற அந்த மகிழ்ச்சி பாடலோடு அவர்கள் நுழைந்து செல்ல வேண்டும். விடுதலை பயண நூல் பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தையிலே சீனாய் மலையில் ஆண்டவர் சொன்னதை இங்கு நினைவுபடுத்துகிற ஒரு திருப்பாடல் என்று கூட இந்த பாடலை சொல்லலாம். எனவேதான் அவர்கள் அப்படி வந்து அந்த பதிமூன்று நுழைவாயில்கள் நுழைந்து ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டு அந்த அதிகாரியின் பின் செல்ல வேண்டும். அதிகாரம் கொண்டவர் சொல்ல சொல்ல அதை திருப்பி சொல்லிக்கொண்டு பாடிக்கொண்டு செல்ல வேண்டும். நம் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வருகிறோம். அப்படி வருகிற பொழுது நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது? நாம் யார், நாம் யாருடையவர்கள் என்பது கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எனவே தான் நாம் கடவுளுடைய மக்களாக இருக்கிறோம். அவர் தம் வழி நடத்துகிற பிள்ளைகளாக நாம் வாழ்கிறோம் என்பது இது நிதர்சனமான உண்மையாக இது சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் அந்த ஞாயிற்றுக்கிழமை அல்லது கடவுளை வழிபடுகிற நேரங்களில் எல்லாம் கடவுளுடைய உன்னத மகிமையை நாம் எடுத்துரைக்கிறோம். இந்த திருப்பாடலின் ஆசிரியர் அல்லது அந்த ஆலய அதிகாரி அந்த கடவுளுடைய மகிமையை எடுத்துச் சொல்லுவராக இருக்கிறார். எனவே தான் அந்த கடவுளை மகிமைப்படுத்துகிறோம், மாட்சிப்படுத்துகிறோம், அவர் நம்மை உயர்த்துகிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நன்றி பலி அல்லது நற்கருணை திருப்பலிக்கு வருகிற பொழுது நாம் அந்த மகிழ்ச்சி பாடலோடு வருகிறோமா, அல்லது நேரம் ஆயிடுச்சு சீக்கிரமாக முடிஞ்சு போனா போதுங்கிற ஒரு எண்ணத்தோடு வருகிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். எவ்வளவு நேரம் நடக்கிறது என்பதில் அல்ல, அந்த நேரங்களிலே நம் ஆண்டவரோடு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதை இது சுட்டி காட்டப்படுகிறது. அந்த நன்றி பலி என்று சொல்கிற பொழுது தூதர்கள் நடக்க பயன்படுத்தும் இடத்திலே அப்படி நடந்து சென்று அதை சொல்ல வேண்டும். நாம் ஓடுகிறோம், அதுதான் எல்லாம் மடகடகடன்னு முடிச்சுட்டு சீக்கிரமாக ஓடிடணும். அதுதான் நம்முடைய அது அப்படியல்ல. நாம் பொறுமையாக நிதானமாக ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அந்த புகழ்ச்சியிலே நாம் திளைத்திருந்து நம்முடைய புகழ்ச்சி பலியிலே ஆண்டவர் திளைத்திருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த நற்கருணை பலி என்பது நன்றி பலி. அந்த நன்றி என்பது நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எனவே முடிவு அல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த திருப்பலி என்பது நம்முடைய வாழ்வின் பலியாக இருக்கிறது என்பது, நன்றி பலியாக இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லுகிற பொழுது எங்கிருந்து அவர்கள் அழைத்து செல்வார்கள் என்று சொன்னால், இந்த ஆலய அதிகாரி வந்து புற இனத்தவர் பகுதியிலே நின்று அந்த புற இனத்தவருக்கு தான் கொண்டிருக்கிற நம்பிக்கையை அறிக்கையிட்டு கொண்டு அவர்களோடு சேர்ந்து பாடிக்கொண்டு செல்கிறார்கள். எனவே தான் இந்த நம்பிக்கையை அறிக்கையிடுவது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஒவ்வொரு மூலை முடுக்கிலிருந்தும் வருகிற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவர் மீது தாம் கொண்ட நம்பிக்கையை அறிக்கையிடுகிறார்கள். நல்லது கெட்டது அனைத்தையும் அவர்கள் எடுத்து சொல்ல அல்லது புரிந்து கொள்ள, இதெல்லாம் என்னிடமிருந்து கெட்டதெல்லாம் விலகியது, இந்த நன்மைகளை எல்லாம் ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிறார் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு அவர்கள் வருகிறார். எனவே வாருங்கள் என்று சொல்லி அழைத்து செல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி என்று சொன்னால் இந்த மகிழ்ச்சி பாடலுடன் நாம் வருகிறோமா? நம்முடைய ஆலயத்தில் இருக்கிற ஒரு கதவு எப்பொழுதுமே திறந்திருக்கும். ஏன்? நம் ஆண்டவரை சந்திக்க வருவோம். ஆண்டவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். நாம் நன்றி சொல்லுவோம். அந்த நன்றியிலே அவர் நமக்கு இன்னும் அதிகமாக நம்ம இன்னும் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அந்த ஒரு கதவு வழியாகவே நம்மால் வர முடியவில்லை என்று சொன்னால் எப்படி நம்முடைய உள்ளத்தின் கதவை திறந்து வைத்து ஆண்டவரை வரவேற்போம்? அங்கே அந்த இஸ்ரேல் மக்களுக்கு பனிரெண்டு அல்லது பதிமூன்று கதவுகள் இருந்தது என்று சொல்லப்படுது. பன்னிரெண்டு கதவுகளிலே அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து சரியாக செய்தார்கள். வார வாரம் நாமும் அந்த ஆலயத்தின் கதவை நோக்கி வந்து அந்த ஆலயத்தின் கதவுகளை திறந்து உள்ளே சென்று ஆண்டவரை வழிபடுகிறோம். அந்த வழிபாடு என்பது ஒரு நன்றி பலியாக இருக்கிறது. தூதர்கள் செலுத்துகிற அந்த துதி ஆராதனையை நாமும் ஆண்டவருக்கு செலுத்துகிறோம். ஆண்டவரை துதித்து போற்றி பாடி மகிழ்ந்திருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆலய அதிகாரிகளோடு சேர்ந்து சீக்கிரமாக நம்ம திருப்பலியை முடித்துவிட்டு ஓடாமல் பொறுமையாக ஆண்டவரை உட்கொண்டு ஆண்டவரோடு உரையாடி திருப்பலிக்கு முன்னதாகவே ஆண்டவரை சந்தித்து, இதோ நான் உம்மோடு பேச வந்திருக்கிறேன், உம்முடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறேன், என் மனதை பக்குவப்படுத்தும் என்று சொல்லி கேட்டு ஆராதித்து வாழ்கிற மக்களாக வாழ்வோம். நாம் எல்லோரும் ஒன்று கூடி, புற இனத்தவர் தனியாக கிறிஸ்தவர் தனியாக அல்லாமல் எல்லோரும் ஒன்று கூடி ஆண்டவரை ஆராதிக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே நம் ஆண்டவரை எந்த அளவுக்கு ஆராதிக்கிறோம் என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். நாம் அவருடைய மக்கள் என்பதை எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாமல் இருங்கள். அவர் தம் கடவுளாக இருக்கிறார், நாம் அவர் மந்தையின் ஆடுகளாக இருக்கிறோம். நாம் அவரை தேர்ந்து கொள்ளவில்லை, அவர்தான் நம்மை தேர்ந்து கொண்டார். எனவே நம்மை தேர்ந்து கொண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ முயற்சி செய்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகின்றோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் உம்முடைய மக்களாக இருக்கிறோம். நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். எங்களுடைய இல்லங்களில் இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீர் உயிர் தெழுந்த நாளிலே நாங்கள் உம்மை தேடி வந்து உம்மை ஆராதித்து உம்மை வணங்கி உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக உட்கொண்டு பலன் பெறுகிற ஆற்றலை எங்களுக்கு தந்து வழிநடத்துவீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வேண்டி விரும்பி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.